வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 7 வியாழக்கிழமை அதிகாலை நிலவரப் பதிவு. நேற்றைக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே கொட்டி தீர்த்திருக்கிறது கனமழை. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் அதனை ஒட்டியுள்ள திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் மிக கனமழை பொழிந்திருக்கிறது, பரவலாகவே பொழிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மழைப்பொழிவு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் இன்னும் கிடைக்கப்பெற நிறைய தகவல் வர வேண்டியிருக்கிறது. கிடைக்கப்பெற்றதுபடி ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் 126 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, 13 சென்டிமீட்டர் மழை. கலவை PWD 10 centimetre 98 millimetre மழை பொழிந்திருக்கிறது. ஆற்காடு 76 மில்லிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பாலாறு அணைக்கட்டு 68 மில்லிமீட்டர் 7 சென்டிமீட்டரும், பணப்பாக்கத்தில் 67 மில்லிமீட்டர் 7 சென்டிமீட்டரும், அம்மூர் 59 மில்லிமீட்டர் 6 சென்டிமீட்டரும், ராணிப்பேட்டையில் 45 மில்லிமீட்டர் கிட்டத்தட்ட 4.5 சென்டிமீட்டரும், சோளிங்கர், காவேரிப்பாக்கம், அரக்கோணம் போன்ற பகுதிகளிலும் நல்ல மழை. சோளிங்கரில் 4 சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை 4.5 சென்டிமீட்டர். மேலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வீரகனூர் 13 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டத்திலையும் தேவாலா 20 மில்லிமீட்டர், அவலாஞ்சி 10 மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் செஞ்சியில் 13 மில்லிமீட்டர் மழை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி 87 மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு 46 மில்லிமீட்டர், ஆலங்காயம் 32 millimetre, Natrampalli 20 millimetre, TCS mill Kethandapatti 18 millimetre, Tirupattur taluka அலுவலகம் 11 மில்லிமீட்டர். தூத்துக்குடியில் கூட எட்டயபுரத்தில் 14 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பல இடங்களில் மழை பொழிவு சேலம். மேலும் பெரம்பலூர் மாவட்டம் லப்பை குடிகாடு 29 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பார் அணை 29, ஜம்புகொண்டப்பட்டி 12 மில்லிமீட்டர் மழை பொழிவு. அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் மழை. ஈரோடு மாவட்டம் ஈரோடு 13 மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம், அம்மாப்பேட்டை மற்றும் நம்பியூரிலும் மழை, லேசான மழை. அடுத்தபடியாக சென்னையிலும் தூறல். அதே போல செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் 25 மில்லிமீட்டர், செங்கல்பட்டில் 6 மில்லிமீட்டர். இன்னும் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்ட மழைப்பொழிவும் திருவண்ணாமலை மழைப்பொழிவும் கிடைக்கப்பெறவில்லை. அங்கே இதை விட கூடுதல் மழைப்பொழிவு. கடலூர் மாவட்டத்திலும் அதிக மழை பொழிந்திருக்கு. கடலூர், விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டால் இதோட கூடுதலாக தெரிகிறது. இதுவரைக்கும் அறிவிக்கப்பட்டதில் 12-13 சென்டிமீட்டர் அதிகபட்ச மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜா. இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா அரபிக்கடலுக்கு போன வளிமண்டல சுழற்சி அப்படியே நகர்ந்து போயிடுச்சு. அதனால அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் தென்னிந்திய நிலப்பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி கொஞ்சம் வலிமையாக இருக்கிறது. அது கொஞ்சம் அரபிக்கடல் சுழற்சி இல்லாத காரணத்தினால இந்த தென்னிந்திய நிலப்பகுதி காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் மழைக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கு. வங்கக்கடல் காற்று சுழற்சியும் இலங்கையை ஒட்டி நீடித்து கொண்டிருக்கு. இப்போ வடமேற்கு வெப்ப நீராவி நுழைய தொடங்கி இருக்கு. நேற்றைக்கு வடமேற்கு வெப்ப நீராவி திருப்பத்தூர் மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள் வரைக்கும் வந்த காரணத்தினால தான் இந்த மழைப்பொழிவு. இன்றைக்கும் இது தொடரும், நாளைக்கு தீவிரமடையும். ஆக இன்னும் இந்த வட உள் மாவட்ட பகுதிகளில் 4 நாட்களுக்கு தீவிரம் இருக்கு. இதுல இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் 7, 8, 9 இந்த 3 நாளும் சற்று தீவிரமான மழைப்பொழிவே தெரிகிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, இன்றைக்கு திருவள்ளூருக்கும் செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், சென்னைக்கும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கும் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அந்த மழைப்பொழிவு நேற்றைக்கே புதுச்சேரிக்கும் கிடைச்சி கடலூர் மாவட்ட கடலோரத்தையும் தாண்டி கடலுக்குள் போய் இப்பொழுது பெய்து கொண்டிருக்கிற மழை போலவே நாளை அதிகாலையும் அப்படியே செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டத்தின் கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. அதே நேரத்தில் நாளை அதாவது 8ஆம் தேதி அதிகாலையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் உறுதி இல்லை. டெல்டா மாவட்டங்களில் நாகப்பட்டினம் கடலோர பகுதிகளில் மழை தெரிகிறது நாளை அதிகாலை. அது நாகப்பட்டினம் அதையும் தாண்டி புதுக்கோட்டைக்கும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தால் திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு கடலோரத்திற்கும் கொடுக்கும். இதில் 8ஆம் தேதி தான் நம்ம உச்சபட்ச மழைப்பொழிவை எதிர்பார்த்திருக்கிறோம். 8ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி, வங்கக்கடல் வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும். இதனால அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் 8ஆம் தேதி நல்ல மழை தெரியுது. டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை கனமழை தெரிகிறது. நாளை இரவு, நள்ளிரவு, நாளை மறுதினம் 9ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலைக்குள் நல்ல மழைப்பொழிவை டெல்டாவில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எப்போ பெய்தாலும் 1 மணி நேரம் தான் வலுத்த மழைப்பொழிவு டெல்டாவிற்கு இருக்கும். ஆனால் வட உள் மாவட்ட பகுதிகளில் விடிய விடிய மழைப்பொழிவு நீடிப்பதற்கு 3 நாளும் மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவு தொடங்கி நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. பொழுது விடிந்ததும் விலகினாலும் நல்ல ஒரு மழைப்பொழிவை நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக 3 நாட்களுக்கு வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளுக்கு மழை இருக்கு. டெல்டாவிற்கு நாளை அதிகாலை இருக்கு. கண்டிப்பாக 8ஆம் தேதி இரவும் 9ஆம் தேதி அதிகாலையும் இருக்கும். அடுத்தபடியாக உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலிருந்து மழை தான் தொடங்கும் 8ஆம் தேதி.
காற்று பகுதிக்கும் நாளை மழை தெரியுது. ஒரு நாள் மட்டும்தான் காற்று பகுதிக்கு மழை தெரியுது. தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே நேற்றைக்கே எட்டயபுரத்தில் மழை கொடுத்துருக்கு. தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய 8ஆம் தேதி தான், 8ஆம் தேதியை மையமாக வைத்து தான் கொஞ்சம் மழை தெரியுது. அதனால் நாளை 8ஆம் தேதி மாலை இரவு நல்ல மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தொடங்கி வங்க கடலோரம் வரைக்கும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கி வங்க கடலோரம், தென் மாவட்ட வங்க கடலோரம் வரைக்கும், கண்டிப்பாக டெல்டா மற்றும் டெல்டாவை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் நீலகிரி, ஈரோடு உட்பட, கரூர் உட்பட, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் டெல்டாவின் திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் அதனை ஒட்டியுள்ள அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி, இதை விட கூடுதலாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதெல்லாம் நல்ல மழை தருகிறது. ஆக தென் மாவட்டங்களை விட தென் மாவட்டங்களின் வடக்கு பகுதிக்கு கூடுதல் வாய்ப்பு. திண்டுக்கலுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் கரூர், திருச்சி தெற்கு மத்திய பகுதி, வடக்கு பகுதி வாய்ப்பு இருக்கு 8ஆம் தேதி. ஆனால் விருதுநகருக்கு தெற்கே இருக்கக்கூடிய வாய்ப்பை விட விருதுநகர் மதுரைக்கு இடையில வாய்ப்பு கொஞ்சம் கூடுதல், வாய்ப்பு கூடுதல். மதுரைக்கும் திருச்சிக்கும் இடையில அதை விட வாய்ப்பு கூடுதல், அதை விட புதுக்கோட்டை சிவகங்கைக்கு கொஞ்சம் வாய்ப்பு கூடுதல், அதை விட டெல்டாவிற்கு கூடுதல், அதை விட நாமக்கல் சேலம் வாய்ப்பு கூடுதல், ஈரோடு எல்லாமே அதுக்கு அதை விட கூடுதல் வாய்ப்பு வந்து கிருஷ்ணகிரி தருமபுரி, அதை விட கூடுதல் டெல்டாவின் வடக்கு பகுதி தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு 8ஆம் தேதி இரவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழை தெரிகிறது 8ஆம் தேதி இரவு, 9ஆம் தேதி அதிகாலை. அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 12ஆம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். பெரிதாக ஆனால் கொட்டிடாது. ஆனால் இது எல்லா மழையும் 9ஆம் தேதி இரவும் இருக்கு. 9ஆம் தேதி இரவும் நல்ல மழை இருக்குங்க டெல்டாவிற்கு. 10ஆம் தேதி அதிகாலையும் இருக்கு. 8ஆம் தேதி 9ஆம் தேதி 2 நாளுமே இருக்கு. வடகடலோர வட உள் மாவட்டங்கள், அதாவது 7, 8, 9, 7, 8, 9 அனைத்து மாவட்ட வட உள் மாவட்டங்களுக்கும், டெல்டாவிற்கு 8, 9 மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, திருச்சி இந்த மாவட்டங்களுக்கும் 9ஆம் தேதி இரவு தெரிகிறது. சனி இரவு, ஞாயிறு அதிகாலை. இதில் ராமநாதபுரம் தெற்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் தூத்துக்குடி வடக்கு பகுதிக்கும் 9ஆம் தேதி வாய்ப்பு இருக்குது. எல்லா மாவட்டங்களுக்கும் 2 நாள் எதிர்பாருங்க. 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் எதிர்பாருங்க. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு அதிகாலை வரை எதிர்பார்க்கலாம். வெள்ளி, சனி, ஞாயிறு அதிகாலை வரை எதிர்பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மாலையிலிருந்து கொஞ்சம் மழையின் தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் வங்கக்கடலிலே மழை பொழிந்து கொண்டிருக்கும் என்பதனால கடலோரம் மேகம் சூழ்ந்து காணப்படும். இந்த காற்று சுழற்சியெல்லாம் ஒன்றிணைந்து ஆந்திர கடலோரத்துக்கு போய் 15ஆம் தேதி ஆந்திர பிரதேச கடலோரத்தில் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் நோக்கி கரையை கடக்கும் என்பதனால வங்கக்கடல் தீவிரமடைந்து தெலுங்கானாவின் ஹைதராபாத், ஆந்திர பிரதேசத்தின் விஜயவாடா, விசாகப்பட்டினம், காக்கிநாடா உட்பட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கு சாதகம் தெரியுது. இதில் குறிப்பாக விஜயவாடா, ஹைதராபாத் இடைப்பட்ட ஆற்றங்கரைகளில், ஆறுகளிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்ரீசைலம் மற்றும் விஜயவாடா, அதாவது கோதாவரி கிருஷ்ணா ஆற்றில் வெள்ளப்பெருக்குக்கு வாய்ப்பு இருக்கு அதிகமாக. கோதாவரி கிருஷ்ணா ஆறுகளிலே வெள்ளப்பெருக்குக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. காரணம், கோதாவரி பிறப்பிடத்திலையும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும், கோதாவரியோட கடலில் கடக்கும் இடத்திலும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கிருஷ்ணா பிறப்பிடத்திலும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும், வழித்தடத்திலையும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். விஜயவாடா உள்ளிட்ட கிருஷ்ணா வழித்தடத்திலும் மசூலிப்பட்டினம் உள்ளிட்ட கிருஷ்ணா கடலில் கலக்கும் இடத்திலும் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது வரக்கூடிய 15, 16, 17. ஆகையினால வங்கக்கடலில் இருந்து கொண்டு மேகம் சூழ்ந்த வானிலையும் மாலை இரவு வடகடலோரம், வடவுள் மாவட்டம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதிக மழை, நிறைய மழை, பரவலான மழை, கூடுதல் பரப்பில் மழை குறிப்பாக வடகடலோரம், வடவுள் மாவட்டங்களுக்கு 7, 8, 9 தேதிகளிலையும், டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு 8, 9 தேதிகளிலையும், பெரும்பாலான மாவட்டங்களுக்கு 8, 9 தேதிகளில் எதிர்பாருங்கள். ஆனால் தொடர்ந்து 12ஆம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். மாலை இரவில் ஆங்காங்கே ஆங்காங்கே 15ஆம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே இருக்கும். 16, 17, 18, 19 மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரளா பகுதி, அணைகள் நீர்பிடி பகுதிகளில் மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து இந்த மாதம் 22ஆம் தேதி வரை கேரளா, கர்நாடகாவில் மழை இருக்கும். ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிராவில் நிறைய நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை ஏற்கனவே தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.